அஸ்ஸலாமு அலைக்கும். சூரா இப்ராஹீம் Quran இன் 14வது அத்தியாயம். Allah மனிதர்களை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்காக Quran ஐ அருளினான். நபிகள் கதை சொல்லப்பட்டு அவர்களின் உம்மத்துக்கு வந்த தண்டனைகள் நினைவூட்டப்படுகின்றன. நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அழகான Dua அவரது சந்ததியையும் மக்களையும் தொழுகையில் நிலைத்து இருக்க Allah விடம் வேண்டுகிறார். நியாயத் தீர்ப்பு நாள் நினைவூட்டப்படுகிறது. அந்த நாளில் யாரும் யாரையும் காப்பாற்ற முடியாது. Quran இன் சூரா 14:22 ஷைத்தான் சொல்லும் வார்த்தைகள்: நான் அழைத்தேன், நீங்கள் வந்தீர்கள், என்னை குறை சொல்ல வேண்டாம். இந்த சூரா நமக்கு நன்றியுணர்ச்சி, பொறுமை, Allah வின் வாக்குறுதி உண்மையானது என்பதையும் நல்லதை தேர்வு செய்வது நம் பொறுப்பு என்பதையும்
கற்றுக் கொடுக்கிறது. இன்றிலிருந்து Quran ஐ பின்பற்றி இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு பயணிப்போம்.